அளவுக்கு அதிகமாக அது கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி பெறும். பாத்திரம் நபர் இன்றைய தினம் ஸ்பெஷலாக சில விஷயங்களை உங்களுக்கு செய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கங்கள் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலன்னா நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நாங்கள் நலமா இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம்.
மறக்காம நமது சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் பகவான் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் 9ஆம் இடத்தில் உள்ள குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். இதுவும் நமக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை வாரி தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகள் பெரும்பாலானவை தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. மேக்சிமம் நிறைய பிரச்சனைகள் இன்றைய தினம் நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. எனவே அனைத்து விதமான பிரச்சனைகளையும் ஒரு லிஸ்ட் போடுங்க. மேக்சிமம் எல்லா விஷயத்திற்கும் நீங்கள் பிரச்சனைகளை குறித்து யோசித்து சிந்தித்து முடிவெடுங்கள். கண்டிப்பாக அனைத்து பிரச்சனைகளும் நீங்கள் தீர்க்கக்கூடிய யோகம் இப்போ இருக்கிறதுனால உங்களுக்கு மேக்சிமம் எல்லா கவலையும் இதன் மூலமாக நீங்கி விடுங்க. அது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம், எந்த விதமான ஒரு சுபகாரியம் தொடர்பாக இருக்கலாம், என்ன எதா இருந்தாலும் சரிங்க. இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உட்காந்து யோசிச்சு பாருங்க என்ன ப்ராப்ளம் அப்படின்ட்டு. அந்த ப்ராப்ளத்தை எப்படி ரெக்டிஃபை பண்றதுங்கிற ஐடியா இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தனிநபர் தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது கூட்டு வியாபாரமாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சிகள் இன்றைய தினம் நீங்கள் பெற முடியுங்க. அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உண்டு. திருமணம் மற்றும் இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் நீங்கள் நடத்துவது மிக மிக நல்ல பலன்களை இன்றைய தினம் தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உணவு கட்டுப்பாட்டோடு நடந்துக்கிறது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பானதாக இன்றைய தினத்தை மாற்றி தருங்க. இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கல்வியில இன்னைக்கு இருக்கு. எனவே மாணவர்களுக்கு தொழில் சார்ந்த கல்விகள் இன்றைய தினம் கற்றுக்கொள்ள ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக முழு ஓய்வு எடுத்துக்கணுங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய சமயம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
கடந்த சில நாட்களாக நீங்கள் வேலை பளு அதிகமாக இருந்திருக்கலாம், அல்லது இன்றும் சில வேலைகள் உங்களுக்கு சீக்கிரமாக முடிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களது காரியங்களை ஷெட்யூல் போட்டு பிளான் படி பண்ணுங்க. அந்த ஷெட்யூலில் இன்னைக்கு நீங்கள் தூங்குறதுக்கான நேரத்தை கண்டிப்பாக மற்ற வேலைகளை ஈடுபடுத்துறதுக்காக நீங்கள் அமைச்சுக்கொள்ள வேண்டாம் நண்பர்களே. முழு ஆரோக்கியம் நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறது அவசியம். இல்லைன்னா தூக்க கலக்கத்தில் நீங்கள் உங்கள் மனசுலேயே சில தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் அது அமைந்துவிட வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலர் இன்னைக்கு நல்ல ஒரு ரொமான்டிக் மூட்ல இருக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நீங்கள் திருமணமானவர் என்றால் இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் உங்களது அன்பார்ந்த உங்களது வாழ்க்கை துணை மூலமாக அவர் சில விஷயங்களை உங்களுக்கு ஸ்பெஷலாக செய்து தருவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். எனவே இல்லறம் இன்றைய தினம் மிகச்சிறப்பாகவே அமையுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பழைய பாக்கிகள் இன்னைக்கு கொஞ்சம் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுடைய பண நிலைமை கொஞ்சம் மேம்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு இன்னும் சிறப்பானதாக மாத்துறதுக்காக நாளுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்தி வந்து உங்களுக்கும் நல்ல சந்தோஷத்தை தரும். அந்த செய்தி மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்களும் சிறப்பான முறையில் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமா இன்னைக்கு நீங்க அமைச்சுக்கொள்ள முடியுங்க. எனவே அந்த செய்திகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இந்த தினம் பண தேவைகள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்கு. சில பணங்கள் கொஞ்சம் காலதாமதமாக கிடைக்கலாம். ஆனால் பணம் தேவைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக பூர்த்தியாகிவிடுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலங்காரமான சில பொருட்களை, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களாக இருக்கலாம், அல்லது உங்களது காஸ்மெட்டிக்ஸ் போன்ற உங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடிய பொருட்களாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் அதை வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அது மாதிரி சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி பொருட்களை, அலங்கார பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்குவீங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய பேராதரவிற்கு மிக மிக நன்றியை இன்னொரு முறை தெரிவித்துக் கொள்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமா டபுள் பெனிஃபிட்டுங்க. உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக கிடைக்கும். எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிரவுன் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. மேலும் கிரே கலரையும் இன்றைய தினம் யூஸ் பண்ணலாம். இந்த இரண்டு நிறங்களும் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு உங்களது தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல பிசினஸ்ல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. மிகப்பெரிய ப்ராப்ளம் எல்லாம் இன்னைக்கு சால்வ் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுடைய தடைக்கற்கள்லாம் அகன்று தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் இன்றைய தினம் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய கெஸ்ட்டு சில பேர் வந்து உங்க வீட்டுக்கு வருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான கலகலப்பான சூழ்நிலைகள் இன்றைய தினம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாயின் உடல்நலத்தில் நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை நீங்கள் செய்து கொடுத்து அவர்களை திருப்தியுடன் வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு அவசியங்க. இன்னைக்கு புதுசு புதுசாக நீங்க யோசிப்பீங்க. நிறைய சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல ஓடிட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமா இன்றைய தினம் மிக மிக புதுமையான ஒரு நாளாகவும் அமையுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு செயல்படுங்க. இத்தனை நாள் நீங்க கேட்காம விட்டீங்கனாலும் பிரச்சனை இல்லை. இன்னையிலிருந்தாவது நீங்க கேளுங்க. உங்களுடைய பெரியவர்களின் ஆலோசனை உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவை ஏற்படுத்துங்க. மன குழப்பங்களை நீக்கிறதுக்கு அது உதவிகரமா இருக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பு உங்களது அலுவலகத்தில் இருக்கும். அதன் மூலமாக நீங்க உங்களது அலுவலக பணிகளில் நல்ல மாற்றங்களும் செய்து கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்கள் மீது அனைவரும் அன்பு பாசத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக இன்றைய தினம் இல்லறம் மற்றும் உங்களது குடும்ப வாழ்க்கை ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி நிரம்பியதாக கண்டிப்பாக அமையுங்க. அதனால் உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டிவிடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் நமது வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம் என்னைக்கும் ஷேர் பண்ணிக்கிறோம் என்னைக்கும் இல்லை. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறீங்க என்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கு. அது எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. புதிதாக பார்க்குறவங்க இதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்கள் அது நல்லதோ கெட்டதோ நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம் நண்பர்களே. அதில் தயக்கமே காட்ட வேண்டாம். மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற விஷயத்தோட நாளை தினம் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.